ஒவ்வொரு மனுஷனையும் கர்த்தர் ஒரு நோக்கத்துக்காக சிருஷ்டித்திருக்கிறார். அந்த சிருஷ்டித்த ஒவ்வொரு மனுஷனும் அவர் திட்டத்தின்படி அவரை போல தான் இருக்கணும். இப்போ அதுக்கு மாறா நம்ம செஞ்சா it's like mocking God. தேவனை பரியாச பண்றதுக்கோ வந்த மாதிரி. மனுஷன் எதை விதைக்கிறான் அதை தான் அறுப்பான். நன்மையை விதைக்கும் போது நன்மையை அறுப்போம். மாம்சத்துக்குண்டான காரியங்கள், மறுபடியும் நம்ம அந்த காரியங்களை யோசிக்கும் போது மாம்சத்தின் காரியங்கள் என்ன? இந்த உலகத்தின் காரியங்கள். கர்த்தருக்கு தெரியும் நம்ம எந்தெந்த காரியம் நமக்கு, நம்ம மா we are weak in our flesh, எந்த காரியம் நம்ம ஆட்கொள்ளுது அன்றது கர்த்தருக்கு தெரியும். அதை அதை அப்படியே விட்டுறணும் தேவனிடத்துல. ஆண்டவரே, I am weak in this, இந்த ஏரியாவில் எனக்கு I need your touch. அவர் அழகாக செய்வார் நமக்கு. அவர் சொல்வார், என் கிருபை உனக்கு தரேன், இதில் நீ ஜெயிப்ப சொல்லி அவர் நேர்த்தியாக நடத்துவார். அந்த இடத்த நம்ம அவருக்கு கொடுக்காம நம்ம சொந்த திட்டத்தை போட்டு, லைக் பிளான், பிளாட்டிங், இதை செய்யறது யாரு? சாத்தான். அவனுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அவன் சிங்காசனத்தை போட்டுருவான். போட்டுட்டு நம்மளை கரெக்டாக டைவர்ட் பண்ணிடுவான். கர்த்தருடைய வழியில போகாம டேக் டைவர்ஷன் கொடுத்துருவான். அது அப்படியே ஒரு பெரிய you turn ஆகிடும். அந்த you turn ஆகி கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கஷ்டம், வேதனைகள், எல்லா விதமான உபத்திரவத்துக்குள்ளே போய் அப்போ யோசிப்போம், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் இங்க வர வேண்டிய வழி இப்படி கிடையாதே. அந்த நேரத்தில் நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடுற சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் வந்த பிறகு அப்போ இரக்கமுள்ள தேவன் என்ன பண்ணுவார்? சரி வா, நீ உணர்ந்துட்டல்ல, கெட்ட குமாரன் உணர்ந்த மாதிரி நீயும் உணர்ந்திருக்க, வா நான் உன்னை நடத்துகிறேன் வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார்? மறுபடியும் கொண்டு வருவார். வேண்டாம். So it is equivalent to நம்ம இஸ்ரேல் ஜனங்களை பார்த்தோம் இல்லையா? கர்த்தர் எகிப்துலேருந்து கானானை கொண்டு வரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாரு. பதினோரு நாள் தான் உங்களுடைய ட்ராவல் டைமே. அந்த லெவன் டேஸில் எல்லாம் முடிஞ்சு கானானுக்குள்ளே பிரவேசித்திருப்பார்கள். ஆனால் மாம்சத்துக்கு இடம் கொடுத்தாங்க. எனக்கு எனக்கு மா மண்ணா சாப்பாடு இல்லை, எனக்கு தண்ணி இல்லை, எனக்கு இறைச்சி இல்லை, இப்படி சொல்லி கர்த்தருடைய மகிமையுள்ள கரத்தை பார்க்காம அவர் எவ்வளோ அற்புதத்தை செஞ்சார். பத்து வாதையை கொடுத்து ஃபைனலாக பார்வோனும் அவனுடைய சேனையும் கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டாரு. பின்னாடி வந்தால் இவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்ட்டு கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டார். அழிச்சு கொண்டு வந்து அவங்களுக்கு பகல்ல மேக ஸ்தம்பமாக கொண்டு வராரு. அதாவது கூலிங் எஃபெக்டோட கொண்டு வராரு. இரவுல எந்த பூச்சி பொட்டை எதுவும் நட தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கினி ஸ்தம்பமா நின்று அவங்களுக்கு வெளிச்சமா காண்பிக்கிறார். நடத்தி வந்தார். அவங்க வேலையே இல்லை. காலைதோறும் புதிய புதிய மன்னா, புதிசா மன்னா. ஓய்வு நாள் மட்டும் ரெண்டு ரெண்டு போர்ஷன் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு உண்டான போர்ஷன் எடுக்கணும். இறைச்சி வேணும்னு கேட்குறாங்க தேவனிடத்துல, அதாவது மோசே இடத்துல அவ்வளோ போராட்டம் பண்றாங்க. கர்த்தர் ஒரு கா கீழ்காற்றை அனுப்பி காடைகளை அவர்கள் பாளையத்தின் வாசல்ல நிற்க வைக்கிறார். நிற்க வைத்து அவங்க சாப்பிட்டு தும்மும் போது, அவங்க தும்மும் போதே மூக்குல இருந்து வர அளவுக்கு காடைகள் அவ்வளவு இறைச்சியை கொடுக்குறாரு. இந்த அற்புதமான தேவனை பார்க்கணுமே தவிர இது இல்லை அது இல்லை நம்ம சொல்லும் போது நம்ம மாம்சத்துக்கு இடம் கொடுப்போம். அதுதான் தேவன் சொல்றாரு. தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட மாட்டார். மனுஷன் நன்மையானதை வி விதைக்கணும். அதுவும் இன்னொரு ஒரு ஸ்ட்ராங் வேர்டு வேற ஆண்டவர் சொல்றாரு, கூடுமான வரைக்கும் விசுவாசிகள் குடும்பத்திற்கு உதவி செய்யுங்க. எத்தனை பெரிய பாக்கியம்ன்றது கர்த்தர் சொல்றார். தெய்வ ஜனங்களே, நம்ம யாக்கோபின் சரித்திரத்தை நம்ம பார்க்கும்போது இதை வந்து இந்த பிரின்சிபல்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். அவர் செஞ்ச தவறுதல்னால அவர் எப்படி அவர் எண்ணத்தை விதைச்சாரோ அதையே பாடுகளுக்குள்ள போய் அதை அதை கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்றாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில வேண்டாம். நம்ம செய்ய வேண்டியது, கர்த்தர் சொன்னாரே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ போற வழியெல்லாம் நான் உன்னை கூட இருக்கிறேன், அந்த வசனத்தை வைத்து அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள போலாம். கர்த்தர் அவன் பிறக்கிறதுக்கு முன்னதாகவே அவரை குறித்து சொன்ன வார்த்தை, மூத்தவன் இளையவனை சேவிப்பான். ஸோ டெஃபினட்டா இளையவன் ஒரு பெரிய ஒரு லெவல்ல இருப்பாருன்றது தேவன் சொல்லியாச்சு. ஸோ அந்த கண்ணோட்டத்தோட அந்த தாய் அந்த மகனை வழி நடத்திருந்தா இந்த காரியத்துக்குள்ள போயிருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம சிந்திக்கலாம். நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நம்ம டிசீவ் பண்ணியிருக்கோம் மற்றவர்களை, அந்த காரியம் என்னிடத்துல காணப்படுகிறதா? எடுத்துருங்க, வேண்டாம். நன்மையானதை விதைக்கலாம், நன்மையானதையே அறுக்கலாம். தெய்வ ஜனமே, இந்த வசனத்தை கர்த்தர் கொடுத்ததுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம முடிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்றாம் வசனம்.
லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள்.
யாக்கோபு அதிகமா நேசிச்சது ராகேல. இதனால முதலாவது கல்யாணம் கண்ண பண்ணது லேயாள். லேயாளுக்கு அன்பு கிடைக்கல, அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். இந்த உணர்வை தேவன் காண்கிறார். தேவஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒரு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்படும் போது எக்ஸாக்டா இந்த சுச்சுவேஷன் நமக்கு வேண்டாம், வேறு விதமான பா ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்றோம்னு நினச்சிக்கோங்க. நம்மளை காண்கிறவர் தேவன். தேவன் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதைக் கண்டு தேவன் லேயாளை அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கண்டு, இந்த வசனத்தை நீங்க உங்களுக்குள்ள வைத்துக்கோங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என் குடும்ப காரியங்களில் மற்றும் என் இனத்தார் என் ஜனத்தார் மத்தியில நான் இழிவாய் காணப்படுகிறேனா? அவர்கள் என்னை இழிவாய் நடத்துகிறார்களா? அப்படி இருந்தா எந்த விதமான மன சஞ்சலமே படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. இந்த அம்மா லேயாள் பார்த்தாங்களான்னு கூட தெரியல, ஆனால் கர்த்தர் காண்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தேவன் காண்கிறார். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்க கண் முன்னாடி வச்சுக்கோங்க. ஆண்டவரே, நீர் என்னை காண்கிற தேவன், என் சூழ்நிலையை நீர் காண்கிற தேவன், நான் போகிற பாதையை நீர் காண்கிற தேவன், என்னுடைய ஹர்ட்ஸ், மனசுல இருக்கிற குமரல்கள் நீர் அறிவீரையா. எனக்கு மன ஆறுதலை தாரும். நான்காம் சங்கீதத்துல தாவீது ராஜா தேவனை நோக்கி அழுறாப்ல. அந்த சமயத்துல ஸ்ட்ரெயிட்டா அவர் என்ன செய்யறாருன்னா தேவனை துதித்து ஆராதிக்கிறார். அந்த அந்த தாவீது தான் நூத்தி முப்பத்தாறாம் சங்கீதத்துல கர்த்தரை துதியுங், மொத வசனம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த சூழ்நிலையும் கர்த்தர் நல்லவர், எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் நல்லவர். இந்த மைண்டுக்குள்ள உங்க மைண்டு வச்சுக்கோங்க. பிரச்சனை இருந்தாக்கா உடனே நீங்க செய்ய வேண்டியது கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மிகவும் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர். அப்படியே நெருக்கமா இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது, நான் சொல்ல வேண்டியது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சரி, ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நேரத்துல ராஜா நீர் பேசின உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று உம்மை ஸ்தோத்திரிக்க கர்த்தர் எனக்கு கிருபை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் தொடுங்க அப்பா. ஆண்டவரே, உம்மை இல்லாமல் எங்களுக்கு ஆறுதல் இந்த பூமியில கிடையாது. நீர்தான் எங்கள் அடைக்கலம், எங்கள் கோட்டை, எங்கள் தேவன், நாங்கள் நம்பியிருக்கிறவர். ஏனென்றால் உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அந்த நிழலுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை பாதுகாக்கிற உம்முடைய வழிகளுக்காக நன்றி. எங்களை எல்லா விதத்திலையும் எங்களை போஷித்து எங்களை நடத்துகிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. நாங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்வதுக்கும் மிக அதிகமாய் செய்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு எல்லாமே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எல்லா மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் உமக்கு ஒருவருக்கே. மீட்பர் இயேசு நாமத்தை தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.